தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை வந்து திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த எம்பி ஒருவர் சந்திச்சு பேசினதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது திமுக கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா சிந்தாம சிதறாம வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு. ஒரு சில கட்சிகள் வந்து உள்ள வேணா வரலாம், ஆனா இங்கிருந்து எந்த கட்சிகளும் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க. இந்த உள்ள ஒரு சில கட்சிகள் வரலாம் அப்படிங்கறத சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து தேமுதிகவையும் இன்னொன்னு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான அந்த அணி. இந்த இரண்டு அணிகள் வந்து திமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி வந்து சொல்றாங்க திமுக தரப்புல இருக்கக்கூடிய சில முக்கிய நிர்வாகிகள். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, இந்த தேர்தலுக்கு முன்னாடி எப்படியாவது ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சிடணும் அப்படிங்கறதுல ரொம்ப பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இவர் வந்து அதிமுக தலைமையில வந்து பாஜக கூட்டணிக்குள்ள இருந்தாலுமே வேறு சில கட்சிகளையும் வந்து உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கறதுல ரொம்ப முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவர் சொன்ன அவர் சொன்ன கருத்துக்களும் சரி, அவர் முயற்சிகளும் சரி, எல்லாமே வந்து வீணாகிட்டு தான் இருக்குது. அவர் நினைச்ச மாதிரியோ இல்ல அவர் சொன்ன மாதிரியோ எந்த பெரியமான கட்சிகளும் சரி, ஒரு பெரிய கட்சிகளும் சரி, ஒரு பிரம்மாண்ட கட்சிகளும் சரி, ஒரு சாதாரண கட்சிகள் கூட இன்னும் அதிமுக கூட்டணியில சேரல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு அவங்க கட்சிக்குள்ளேயே. ஏன் பாத்தீங்கன்னா, அவங்க வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து எப்படியாவது நம்மளோட கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து முட்டுக்கட்டை போட்டாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியும் தங்களோட கூட்டணிக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய தந்தை மகனுக்கு இடையிலான அந்த பிரச்சனை காரணமாகவும் அவங்க யார் பக்கம் போவாங்க அப்படிங்கிற அந்த தெளிவுங்கிறது இப்போ வரைக்கும் இல்லை. தேமுதிக வழக்கம் போல எல்லா பக்கமும் கதவை திறந்து வச்சு எல்லா பக்கமும் பேரம் பேசுவாங்க அப்படிங்கறதுனால அவங்களும் எப்ப கூட்டணிக்கு வருவாங்க, திமுக கூட்டணிக்கு போவாங்களா இல்ல அதிமுக கூட்டணிக்கு வருவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துலதான் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திமுக வந்து தங்களோட கூட்டணி வந்து பலமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த சுச்சுவேஷன்ல தான் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து Madurai MP Marxist communist கட்சியோட madurai mp வந்து சந்திச்சிருக்காரு. இது இன்னைக்கு அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறி இருக்குது. அதாவது இந்த திமுக அதிமுக இரண்டு கூட்டணிகளை தவிர்த்து மூன்றாவது பெரிய கூட்டணி வந்து வடிவமைக்கணும், இந்த தேர்தல்ல நம்ம கண்டிப்பா வந்து வெற்றி பெற்று முதலமைச்சர் நாற்காலியை பிடிச்சிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா வந்து செயலாற்ற தொடங்கி இருக்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய். அதனாலதான் என்ன பண்றாருன்னா, அவர் பல்வேறு கட்சிகளை வந்து ஒருங்கிணைக்கிற வேலையிலையும் ஒரு சில கட்சிகளை வந்து உள்ள கொண்டு வர்றதுக்கான வேலைகளையும் ஈடுபட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதன் தொடர்ச்சியா தான் வந்து பாத்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் கூடயும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அண்மையில அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் கூடயும் தமிழக வெற்றி கழகம் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இவங்களை எல்லாமே வந்து தவெக கூட்டணியில கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில su venkatesan எதுக்கு பேசினாரு, அவங்களும் வந்து தவெக கூட்டணிக்கு போக போறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு எழுந்திருக்கக்கூடிய இரண்டு காரணங்கள் சொல்லப்படுது su venkatesan வந்து விஜயை சந்திச்சதுக்கு. அதாவது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சினிமா சம்பந்தமான ஒரு சந்திப்பு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து அரசியல் ரீதியான சந்திப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சினிமா ரீதியான சந்திப்பு என்ன, சினிமா சு வெங்கடேசனுக்கும் சினிமாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி எழுப்புறான். அதாவது இயக்குனர் சங்கர் பாத்தீங்கன்னா su venkatesan எழுதின அந்த வேல்பாரி நாவலை தான் வந்து படமாக்குறதுக்கான வேலையில ஈடுபட்டிருக்காரு. அவர் இந்த வேல்பாரி நாவலை வந்து ஒரே படமா எடுக்காம இந்த பாகுபலி மாதிரி இப்போ பொன்னியின் செல்வன் மாதிரி இரண்டு மூன்று தொகுதிகளா எடுக்கணும், இரண்டு மூன்று பார்ட்டா எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல பாத்தீங்கன்னா அவர் அதுக்கான வேலைகள்ல ஈடுபட்டிருக்காரு. சு வெங்கடேசனோட நாவலை தான் படமாக்குறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவர் என்னன்னா முதல்ல வந்து விஜயை தான் அணுகி வந்து படத்துல நடிக்கிறதுக்கு கேட்டிருக்காரு சங்கர். அப்ப விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேல்பாரி நாவல்ல கடைசியில வந்து வேல்பாரி மரணம் அடைகிற மாதிரி இருக்குது, அது வந்து நம்மளுக்கு செட் ஆகாது, அதனால வேற யாரையாவது நடிக்க வைங்க அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு என்ன பண்ணியிருக்காருன்னா சங்கர் வந்து வேறு சில நடிகர்களை அணுகி அவங்கள நடிக்க வைக்கிறதுக்கான வேலையில ஈடுபட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இது தொடர்பாக தான் வந்து su venkatesan வந்து விஜயை சந்திச்சு வேல்பாரி நாவல்ல நீங்க நடிச்சா நல்லா இருக்கும், அது பிரம்மாண்ட வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அவர் சினிமா சம்பந்தமாவே சந்திக்கல, இரண்டு மணி நேரம் விஜயை சந்திச்சு பேசினாரு, அந்த இரண்டு மூணு மணி நேரமே முழுக்க முழுக்க அரசியல் தொடர்பாக தான் ரெண்டு பேருமே கலந்துரையாடினாங்க, இரண்டு பேருமே பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லப்படுது. இந்த இரண்டு பேரும் வந்து இரண்டு மணி நேரம் வந்து அரசியல் தொடர்பா பேசுனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கணக்கு தான். ஏன் அப்படின்னா திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் நாங்க வந்து ஒருங்கிணைந்து அப்படியே இருந்து வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலுமே திமுகவுக்கு தொடர்ச்சியான நெருக்கடியை கொடுக்கக்கூடிய வேலைகள்ல வந்து இந்த கூட்டணி கட்சிகள் ஈடுபட்டு இருக்காங்க. கடந்த முறை பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரு ஒரு கணிசமான தொகுதிகளை வாங்கி போட்டியிட்டாங்க. அதே மாதிரி வந்து இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் இப்படி பல கட்சிகளும் பாத்தீங்கன்னா ஒரு கணிசமான தொகுதிகளை வாங்கி தான் போட்டியிட்டாங்க. அது மூலமா வந்து திமுகவும் வந்து இப்ப கணிசமான வெற்றி பெற்றாங்க, ஆட்சி அமைச்சாங்க. ஆனா இந்த முறை என்னன்னா எங்களுக்கு கணிசமான தொகுதி அதை விட முன்பு கொடுத்ததை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த தொகுதிகளை விட தற்போது கூடுதல் தொகுதிகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காங்கிரஸ் இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகளும் அதே மாதிரி நெருக்கடி கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் வந்து வைகோ தலைமையிலான இந்த மதிமுகவும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு கூடுதல் தொகுதிகளை திமுக ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியா கடந்த சில ஆறு மாதங்களாவே வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் ஒவ்வொரு நபர்களும் திமுகவுக்கு திமுக கூட்டணியில தங்களுக்கு வந்து கூடுதல் தொகுதிகளை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொடர்ச்சியான கருத்துக்களை சொல்லிக்கிட்டே வராங்க. இதெல்லாம் இந்த நெருக்கடிகளை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து எப்படி சரி கட்டி இந்த கூட்டணி வந்து சிந்தாம சிதறாம தேர்தல் வரைக்கும் கொண்டு போயிட்டு வெற்றியை ஈட்டி மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கான வேலையை எப்படி செய்வார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம், ஒரு குழப்பம் வந்து எல்லா தரப்புகிட்டையும் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, கடந்த தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி தலா ஆறு ஆறு தொகுதிகள் வந்து ரெண்டு பேருமே வாங்கினாங்க. மொத்தம் பன்னிரெண்டு தொகுதிகளை வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் வாங்கி அவங்க வெற்றி பெற்றது பாத்தீங்கன்னா வெறும் நான்கு தொகுதிகள் தான். இதுல பாத்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு வந்து பேசு பொருளா இருக்கக்கூடிய அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாத்தீங்கன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆறு தொகுதிகள் வாங்கினாங்க. ஒண்ணு வந்து கீழ்வேலூர் தொகுதி, அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம், கந்தர்வக்கோட்டை, அரூர், கோவில்பட்டி அப்படின்னு ஆறு தொகுதிகளை வாங்கினாங்க. அந்த ஆறு தொகுதிகள்ல வெறும் இரண்டு தொகுதிகள் மட்டுமே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து வெற்றி பெற்றாங்க. ஒண்ணு வந்து அருப்புக்கோட்டை தொகுதி, இன்னொன்னு வந்து கீழ்வேலூர் தொகுதி. இந்த இரண்டு தொகுதிகளை தவிர மற்ற நான்கு தொகுதிகளையுமே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தோல்வியை தழுவினாங்க. இவங்களோட தோழமை கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஆறு தொகுதிகளை வாங்கினாங்க. அவங்களும் இரண்டு தொகுதிகளை மட்டுமே வெற்றி பெற்றாங்க. மிற்ற நாலு தொகுதிகளை வந்து என்ன கோட்டை விட்டாங்க. மொத்தமா இந்த பன்னிரண்டு தொகுதிகளை வாங்கின கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெறும் நான்கு தொகுதிகளை மட்டுமே வென்று திமுக கூட்டணிக்கு உதவுனுச்சு தவிர எட்டு தொகுதிகளை கோட்டை விட்டாங்க. ஆனா அதே நேரத்துல இவங்கள மாதிரியே ஆறு தொகுதிகளை வாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன பண்ணாங்கன்னா நான்கு தொகுதிகளை வெற்றி பெற்றாங்க. நான்கு தொகுதிகளை வெற்றி பெற்று வெறும் இரண்டு தொகுதிகள்ல மட்டும்தான் தோல்வி அடைஞ்சாங்க. அதனால இந்த முறை வந்து அவங்களுக்கு கூடுதல் இதுக்கு வேணும், இது கூடுதல் தொகுதி வேணும் அப்படின்னு கேட்கறதுல ஒரு இது இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவங்க கேட்கறதுக்கு என்ன சாராம்சம், என்ன தார்மீக உரிப்ப உரிமை இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து திமுக தரப்புல வந்து வெகுவா எழுந்திருக்குது. ஆனா அதையெல்லாம் கடந்துதான் கடந்த சட்ட இது நாடாளுமன்ற தேர்தலில் போது என்ன பண்ணாரு ஸ்டாலின் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து ஒரு இரண்டு தொகுதிகள் கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து மற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் கொடுத்தாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து இது கொடுத்தாங்க. ஆனா இந்த கம்யூனிஸ்ட் கட்சி பாத்தீங்கன்னா எல்லா தொகுதிகளுமே, அதாவது தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது தொகுதிகள், புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலுமே திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றாங்க. இது வந்து ஒரு ஸ்வீப் அப்படிங்கிற மாதிரி தான் நடந்தது. இந்த இதுல பாத்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து மதுரை தொகுதியிலையும் திண்டுக்கல் தொகுதியிலையும் போட்டியிட்டாங்க. இந்த மதுரை தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் வந்து தற்போது பேசுபொருளா மாறி இருக்கக்கூடிய su venkatesan எம்பி. இவர் தான் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா இப்ப வந்து விஜயை சந்திச்சு பேசுறாரு. இதுக்கு ஏன் பேசினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி பேரத்தை அதிகப்படுத்துறதுக்கு தான். நீங்க வந்து திமுக கூட்டணி தங்களுக்கு வந்து கணிசமான தொகுதிகள், அதாவது முதல்ல ஆறு தொகுதிகள் கொடுத்தீங்க, இந்த முறை ஒரு பத்து தொகுதி பன்னெண்டு தொகுதியாவது கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா எங்களுக்கு வேற ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத திமுக கூட்டணிக்கு காமிக்கும் வகையில, அதாவது திமுக கூட்டணியை திமுக தலைமையை மிரட்டும் வகையிலான ஒரு நடவடிக்கையை தான் su venkatesan விஜயை சந்திச்சத ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் சினிமா சம்பந்தமா வந்து அவர் சந்திச்சு பேசினார் அப்படின்னாலும் அது வந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவீதம் மட்டும்தான் அது சம்பந்தமா பேசியிருக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அது எல்லாமே வந்து அரசியல் தொடர்பாக தான் வந்து su venkatesan விஜயை சந்திச்சு பேசியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா தரப்புமே சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் திமுக தலைமைக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில தான் இந்த வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. திமுக கூட்டணிக்கு திமுக தலைமைக்கு நெருக்கடியை கொடுத்து கூடுதல் தொகுதிகள் தொடர்பா பேரம் பேசுவதற்கான ஒரு ஒரு புள்ளியார் சுழி ஒரு தொடக்க புள்ளி தான் இந்த விஜய் su venkatesan சந்திப்பு அப்படிங்கிற மாதிரி பல தரப்பினரும் சொல்றாங்க. இதனால வந்து நம்ம தேர்தல் வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த கூட்டணிகள் மாறுமா, இல்ல திமுக தலைமை வந்து கொஞ்சம் முரண்டு பிடிச்சா அந்த கூட்டணிகள் கட்சிகள்ல இருக்க வெளியே வருவாங்களா, இல்ல எங்களுக்கு வந்து தொகுதிகளை விட கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்ட திமுக கூட்டணியிலே இருப்பாங்களா, கொள்கையெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொள்கை என்னன்னு தெரியாத தவெக கூட நாங்க கூட்டணி போவோம் கூடுதல் தொகுதிகள் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி முடிவெடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.